நாகூர் தர்கா ஆஸ்தான சங்கீத வித்வான் எஸ் எம் ஏ காதர். அசைவிலும் இசையாய் இயங்கிய தசையும் தாளமிடும் தளரா தனித்துவ இசைஞானி ஈர்க்கும் சீர்மிகு சிறப்பிற்குரிய சங்கீத வித்வான் எஸ் எம் ஏ காதர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாள் இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மேளப்பாட்டிற்கு மட்டுமல்ல, தாளம் தளரா சங்கீதத்திற்கும் நாகூரில் சங்கீத மழை பொழியும் மார்கழியில் இருபத்தி ஐந்து பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சங்கீத வித்வான் எஸ் எம் ஏ காதர் அவர்கள் பிறந்தார்கள். தந்தை சிந்தா சாஹிப் மரைக்காயர், தாய் Mohamed Mariam Kani. S M A Kader இசையால் புகழ் பெற்றார். இசையால் பொருள் ஈட்டவில்லை. பரம்பரை சொத்துக்கள் மிகுந்த பவுன் வீட்டு தம்பி என்ற சிறப்பு பெற்ற இவர் இசையில் செல்வத்தை செலவிட்டவர். தாவூத் மியான்கான் புகழ்பெற்ற இசைக்கலைஞர் நன்னுமியானுடைய பெயரன். நன்னுமியானும் அவரின் சகோதரர் சோட்டுமியானும் புதுக்கோட்டை சமஸ்தான ஆஸ்தான கலைஞர்கள். சோட்டுமியான் தர்பார் கானடா ராகம் பாடுவதில் வல்லவர். சோட்டுமியானின் சின்ன தம்பி நன்னுமியான் டோலக் வாத்திய வாசிப்பில் வல்லவர். மத்தள வாசிப்பிலும் வித்தகர். சோட்டு மியானின் மகன் கவுஸ் மியான் கர்நாடக இசை அரங்கில் ஆறுமுகத்தை பக்கவாத்தியமாக அறிமுகம் செய்தவர். கவுஸ் மியான் கானின் மகன் தாவூத் மியான் கானின் மாணவர் S M A Kader. Dawood மியானின் மற்றொரு மாணவர் எஸ் ஜி கிட்டப்பா. இருவரும் இவரிடம் குருகுலம் முறையில் இசை பயின்றனர். நாகூர் தர்கா வித்வான் தாவூத் மியான்கான் ஹிந்துஸ்தானி கர்நாடக இசை மேதை. ஹார்மோனியம் வாசிப்பதிலும் வல்லவர். தாவூத் மியான்கானுக்கு பிறகு இருபத்தி ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் எஸ் எம் ஏ காதருக்கு நாகூர் தர்கா ஆஸ்தான சங்கீத வித்வான் பதவி வழங்கப்பட்டது. எஸ் எம் ஏ காதருக்கு குன்னக்குடி வைத்தியநாதன் வயலின் வாசித்தார். பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நாகூர் தமிழ்ச்சங்கம் எம் ஏ காதருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கியது. இந்த விழாவில் இவரை பாராட்டி கவிஞர் இசட் ஜபருல்லா வெள்ளித்தட்டுகள் வெளியில் கிடக்கும், இசைத்தட்டுகள் பூட்டிய அலமாரியில் பாதுகாக்கப்படும் என்றும், கவிஞர் எஸ் எம் காசிம் பணக்கட்டுகளை காட்டிலும் தாளக்கட்டுகளை நேசித்தவர் என்றும் பாடினர். எஸ் எம் ஏ காதரின் சீடர் இசைமணி எஸ் எம் யூசுப் சென்னை அண்ணாமலை மன்றத்தில் இசைமணி பட்டம் பெற்றார். இவருடன் இப்பட்டத்தை பெற்றவர் Sirkazhi Govindarajan. S M A Kader அவர்கள் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று நாற்பத்தி ரெண்டு மணிக்கு இறைவனடி சேர்ந்தார்கள். அப்பொழுது அவர்களின் வயது தொண்ணூற்றி ஒன்று.